மொத்தமாக அஞ்சு விடயங்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்றால், உண்மையிலேயே நான் முதல் வீடியோவில் சொல்லிடுற மாதிரி முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள் உங்களுடைய எதிர்காலம் ஓய்வூதியத்துக்காக நீங்கள் இப்போவே சில ப்ரோஜெக்ட் செயற்திட்டங்களை செய்ய வேண்டும். அவைகள் என்னென்று தான் இந்த வீடியோவில் வந்து பெரும்பான்மையான மக்கள் கேட்டிருந்தீர்கள். தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முடியும் வரை இடைவிடாது நிறுத்தாமல் பார்த்தீங்கன்னா தான் அதில் நான் சொல்ல வந்த அனைத்து விடயங்களும் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இதை பார்க்குற பிள்ளைகள் என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் அது அம்போ வருமான வரி வந்து அதுகளுக்கு கட்ட வேண்டி வரும். ஆனால் இதுக்கு வந்து வருமான வரி வந்து கட்ட தேவையில்லை. ஐரோப்பாவில் பல காலம் வாழ்ந்து இப்போ ஊரில் இலங்கையிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி போய் வாழுகின்ற மக்கள் அதை விட கண்டிப்பாக உங்களுக்கு ஊரில் சொத்துக்கள் எல்லாம் வச்சிருப்பீங்க பெரும்பான்மையான மக்கள். அதை இதற்கு வடிவாக கேளுங்கோ. மற்றது உங்களால் வந்து இயலாத ஒரு சூழல், அதாவது நீங்கள் வேலை செய்ய முடியாத ஒரு சூழல், அல்லது நீங்கள் ஒரு விபத்தில் சிக்கினாலோ அல்லது வேலை செய்ய முடியாத ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதுக்குரிய ஆதாரங்களை கொடுத்தால் அம்மா அப்பான்ற சொத்து வந்து பாவப்பட்ட சொத்து. நீங்களும் உங்களோட மனைவியும் அல்லது நீங்கள் உங்களுடைய கணவரும் எவ்வளோ சந்தோஷமா வாழலாம் சொல்லுங்க. அப்போ காரணம் என்னென்றால் ஐரோப்பிய நாடுகளில் மிக பெரும் தொகையை சாப்பிட்றது இந்த வீட்டு வாடகை, இந்த வீட்டு கடனுகள். வாங்கோ கிசோவோடு பேசுவோம் என்ற ஒரு தலைப்பில் வந்து இலவசமாக அவ்வப்போது ஒரு
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரான்ஸ் தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. உங்கள் அனைவருக்கும் Kisho TV சார்பாக தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அனைவருக்குமான பிரெஞ்சு கிளாஸுகள் நான் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதாவது பிரெஞ்சு குடியுரிமை, அடுத்தது பிரெஞ்சு பரீட்சைகளுக்கான தயார்படுத்தல், விசா மாற்றுறதுக்கான பிரெஞ்சு தயார்படுத்தல்கள் அனைவருக்குமாக நடந்து கொண்டிருக்குது. அதை விட ஆங்கில வகுப்புகள் உங்களுடைய பிள்ளைகள் சிறுவர்களுக்கும் சரி பெரிய பிள்ளைகளுக்கும் சரி அல்லது பிஸ்னஸ் இங்கிலீஷ் அனைவருக்குமான ஆங்கில வகுப்புகளும் ஆன்லைன் மூலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதிலேயும் விசேஷமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பிளேஸ்மெண்ட் டெஸ்ட், அதாவது ஒரு தகுதிகான பரீட்சை ஒன்று ரெண்டு நாள் வைக்கப்படும். உங்களோட பிள்ளைகளோட தகுதியை தெரிஞ்சு கொள்றதுக்காக அது வந்து இரண்டு நாட்கள் மட்டுமே நடைபெறும். விருப்பமான பெற்றோர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் ஒரு தகுதிகான் பரீட்சை ஒன்று வச்சு அவர்கள் ஆங்கிலத்தில் எங்கு நிற்கிறார்கள் என்று நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதுக்கு பிறகு நீங்கள் விரும்பினால் உங்களுடைய பிள்ளைகளை தொடர்ந்து எமது கல்வி நிலையம் ஊடாக படிப்பிக்க முடியும். அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் நடத்தப்படுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். மிக முக்கியமாக சிறுவர்களுக்கும் சரி பெரியாக்களுக்கும் சரி இங்கிலாந்தினுடைய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படுகிற அனைத்து பரீட்சைகளுக்கும் தயார் செய்து அட்மிஷன் வரைக்கும் நாங்கள் உங்களை கொண்டு போய் விடுவோம். நிச்சயமாக பல மாணவர்கள் இதுவரையும் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட சிறுவர்கள் உட்பட எமது கல்வி நிலையத்தில் படித்து பாஸ் பண்ணிக்கிறார்கள். விருப்பமானவர்கள் என்னுடைய மெயில் அட்ரஸ் இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம், ஃபோன் நம்பர் கூட இதில் பார்க்கலாம், நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். அதை விட அடிப்படையிலிருந்து பிரெஞ்சு படிக்கிற மாணவர்களுக்கு வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தாறாம் தேதி காலையில் பிரெஞ்சு வகுப்பு ஆரம்பிக்கிறது. இலங்கையிலிருந்து நிறைய மாணவர்கள் என்னிட்ட படிச்சு கொண்டிருக்கிறார்கள். விருப்பமானவர்கள் நீங்கள் இணைய முடியும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இறுதியாக வெளியிட்ட வீடியோவில் பென்ஷனை பற்றி, ருத்ரத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு மிக பெரும் ஆதரவு கிடைச்சிருந்தது. அதில் நான் சொல்லியிருந்தேன், நான் உங்களுக்கு இந்த பென்ஷன் திட்டங்கள், அதாவது இந்த ஓய்வூதிய திட்டங்கள் பிரான்ஸில் என்ன மாதிரி இருக்கிறது என்று வேணும் என்று சொல்லி சொன்னால் போன்ஜூ உய் என்று சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ண சொல்லி நிறைய மக்கள் நிறைய மக்கள் வந்து யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி பண்ணியிருந்த நீங்கள். அதை விட இன்னும் ஒன்று சொல்லியிருந்தேன் நான், ஆக குறைஞ்சது எனக்கு ஆயிரம் பேராவது லைக் பண்ண வேணும், அப்படி என்றால் தான் நான் உங்களுக்கு இந்த பென்ஷன் திட்டங்களை பற்றி சொல்லி தருவேன் என்று சொல்லி உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷம். ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் லைக் பண்ணியிருக்கிறார்கள். அந்த ப்ரூஃபை நான் காட்டுறேன் பாருங்க. உண்மையிலேயே ஒரு நூறு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு விடயம். அதிலே எனக்கு ஆயிரம் பேருக்கு மேலாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கிறீங்க. நிறைய பேர் வந்து கொமெண்ட்ஸில் வந்து போன்ஜூ உய் வணக்கம் எங்களுக்கு வேணுமென்று போட்டுக்கிறீங்க. அதை விட ஃபேஸ்புக்லேயும் போட்டுக்கிறீங்க. அதை விட சில பேர் என்னுடைய யூடியூப் வீடியோவை காப்பி பண்ணி தங்களுடைய டிக்டாக் தளங்கள் வேறு எல்லாம் போடுறீங்க. அங்கேயும் நிறைய மக்கள் என்ன செஞ்சிருக்கணும், போன்ஜூ உய் என்று போடுறீங்க. உண்மையிலேயே என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கே தெரியும். இந்த கொப்பி பண்ணி போடுற நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், மிக கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடியோன்றது வந்து மிக சாதாரண விடயம் அல்ல. எக்கச்சக்கமான துல்லியமான ஆதாரபூர்வமான தகவல்கள், அதை விட கேமரா செய்கிற பையன்கள், எடிட் செய்கிற பையன்கள்னு சொல்லி ஒரு மூன்று நாலு பேர்ட்ட வேலை இருக்குது. இது என்னுடைய ஒரு மிக கடுமையான ஒரு உழைப்பு வகுப்புகளுக்கு மத்தியில். அப்போ நீங்கள் இதை வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் கொப்பி பண்ணி போடுறதால் அது எங்களுக்கு ஒரு பாதிப்பை தரும். அப்போ இந்த நண்பர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், இனி என்னுடைய வீடியோக்களை என்னுடைய அனுமதி இல்லாமல் உங்களுடைய டிக்டாக்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி காப்பி பண்ணி போட மாட்டீங்களேன்னு நான் நம்புகிறேன். இது என்னுடைய பணிவான வேண்டுகோளும் கூட. ஆகவே திரும்பவும் சொல்லுகிறேன், இந்த என்னுடைய வீடியோக்களை காப்பி பண்ணி போடுகிற நண்பர்கள் மற்றவருடைய உழைப்பை நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. இனி இந்த மெசேஜ் பார்த்த பிறகு என்றாலும் அப்படி நீங்கள் காப்பி பண்ணி போட மாட்டீங்களேன்னு நம்புகிறேன். இது என்னுடைய பணிவான வேண்டுகோளும் கூட. என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் மிக பயனுள்ளது. அப்போ இந்த டிக்டாக் ஃபேஸ்புக்கில் வந்து வெட்டி போடுற நண்பர்கள் வந்து நீங்கள் அப்படி கொடுக்க விரும்பினீங்களா வேறு மக்களுக்கு நீங்கள் என்னுடைய லிங்கை கொடுத்து விடுங்க, வீடியோக்களை எடுத்து தயவு செய்து போடாதீங்க. அப்போ நான் சென்ற வாரம் வெளியிட்ட வீடியோவில் வந்து இந்த குடியுரிமை பெறுறது சம்பந்தமாக ஒரு செமினார் ஒன்று சேர்ந்தேன்னு சொல்லியிருந்தேன். நான் உண்மையிலேயே நிறைய மக்கள் சரியான ஒரு ஆதரவு தெரிவித்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் மூன்று பேட்ச் வந்து செமினார் செஞ்சு முடிச்சிட்டேன் ஒரு கிழமைக்குள்ள. அடுத்த நாலாவது பேட்ச் வந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தாறாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணிக்கு ஆரம்பமாகுது. நீங்கள் யாராவது சேர விரும்பினால் என்னுடைய தொலைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கோ. உண்மையிலேயே இந்த வந்த மக்கள் மூலமாக நான் ஒரு விடயத்தை தெரிஞ்சு கொண்டேன். பிரெஞ்சு குடியுரிமை பெறுவதற்கு நிறைய பேருக்கு நிறைய ஆர்வம் இருக்குது. ஆனால் அது எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது, என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், அந்த அதை அந்த ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு நபர் இல்லாதபடியே நிறைய பேர் பேசாமல் இருந்துட்டு இருந்தோம். ஆனால் நான் இப்படி ஒரு செமினார் ஒன்று துவங்கி நான் உங்களை உங்களை மோட்டிவேட், அது உங்களை ஊக்கம் கொடுக்கும்போது தான் பார்த்து நிறைய எவ்வளவோ பேர் வந்து பங்கு பெற்று நீங்கள் பங்கு பெற்று எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். இனி எதிர்காலத்தில் பங்கு பெற்ற போறவர்களும் நீங்கள் கண்டிப்பாக பியாபெனு வரவேற்கிறேன். அதாவது கொஞ்சம் என்னுடைய வேலை வந்து உங்களை புஷ் பண்ணி விடுறது, ஆரம்பிச்சு விட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்கள். இப்படியான சந்தர்ப்பங்களை நழுவ விடாதீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் வீடியோவில் வந்து எக்கச்சக்கமாக மக்கள் பார்த்து ஆதரவு அந்த வீடியோவில் பென்ஷனை பற்றி சொன்னதில் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் பிரான்ஸ்லேயா உங்களுடைய எதிர்காலத்தை, அதாவது பென்ஷன் ஓய்வூதிய காலத்தை நீங்கள் திட்டமிடுறீங்க, அல்லது ஊர்லையா, அதாவது இலங்கையிலையா அல்லது இந்தியாவிலையான்னு தமிழ் மக்களுக்காக கேட்டிருந்தேன்னா அதில் வந்து சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தது என்ன மாதிரி என்று சொன்னால், நாங்கள் ஊரில் தான் எங்களுடைய பென்ஷன், அதாவது ஓய்வூதிய காலத்தை கழிக்க விரும்புகிறோம், ஆனால் எங்களுக்கு வழிகாட்டி என்று சொல்லி யாரும் இல்லை. காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், சில பேர் வந்து ஏற்கனவே வெளிநாடுகள், ஐரோப்பிய நாடுகளில் இருந்து போய் ஊரில் வந்து செட்டில் ஆகிட்டோம். அவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி இருந்தது. இது எங்களை சொந்த பந்தம், பிள்ளை குட்டி எல்லாருமே இங்கே தான், அதாவது இங்கே தான் இருக்குன்னா, அப்போ நாங்கள் வந்து எதிர்காலத்தில் அங்கே போகிறேன்டா என்ன செய்யலாம் என்று சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி கூட கேட்டிருந்தவே. அப்போ அது மாதிரி கேட்ட மக்களுக்காக வந்து நான் ஒரு புதிய ஒரு தொடராக, ஒரு புதிய ஒரு நிகழ்ச்சி என்று வச்சுக்கொள்ளுங்களேன், ஒரு ப்ரோக்ராமாக வாங்கோ கிசோவோடு பேசுவோம் என்ற ஒரு தலைப்பில் வந்து இலவசமாக அவ்வப்போது ஒரு செமினார் மாதிரி செய்யறதுக்கு நான் யோசிச்சிருக்கிறேன். இரண்டா நிறைய மக்கள் வந்து கருத்துக்களை கேட்டிருக்கணும். இதில் நான் மட்டும் இல்லை, இந்த செமினாரில் வந்து நிறைய அறிவார்ந்த பெருமக்கள் கலந்து கொள்ளுவீங்கள், அறிவாளிகள் கலந்து கொள்ளுவீங்கள், அனுபவம் வாய்ந்த மக்கள் கலந்து கொள்ளுவீங்கள். அதை விட ஐரோப்பாவில் பலகாலம் வாழ்ந்து இப்போ ஊரில் இலங்கையிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி போய் வாழுகின்ற மக்கள் கலந்து கொள்ளுவீங்கள். இனி எதிர்காலத்தில் போய் அங்கே வசிக்க போகின்ற மக்களுக்கு இந்த செமினார்கள் வந்து அவ்வப்போது நாங்கள் செய்ய போகிற இந்த வாங்கோ கிசோவோடு பேசலாம் என்ற இந்த ப்ரோக்ராம் மூலமாக நிறைய தகவல்கள் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்காலத்தில் உங்களுடைய ஓய்வு காலங்களையும் எதிர்காலத்தையும் திட்டமிடுவதற்கு இது மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த செமினாரில் கலந்து கொள்ள விரும்புகிற மக்கள் வந்து கொமெண்ட்ஸில் வந்து இங்கிலீஷ்லேயோ அல்லது பிரெஞ்சிலேயோ அல்ல தமிழ்லேயோ எந்த மூன்று மொழியிலே என்றாலும் கிசோவோடு பேசுவோம் என்று எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்கோ. பிறகு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. நிச்சயமாக நாங்கள் ஒரு செமினார் ஒன்று ஒழுங்கு செய்து அதில் சந்திப்போம் ஆன்லைனூடாக. அப்போ இந்த செமினாரில் வந்து ஐரோப்பிய நாடுகளில் உள்ள மக்கள் நிச்சயமாக நமது மக்கள் நீங்கள் பங்கு பெறலாம். ஐரோப்பா மட்டுமில்லை, நீங்கள் எந்த அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் சரி, கனடாவில் வாழ்ந்தாலும் சரி, நீங்கள் பங்கு பெற முடியும். இரண்டா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இது போன்ற நாடுகளில் இருந்து என்னுடைய வீடியோக்களை பார்க்குறீங்க. அதை விட ஸ்கண்டினேவியன் கண்ட்ரிஸ், நார்வே, டென்மார்க் இப்படியான நாட்கள்லாம் பார்க்குறீங்க. அப்போ நீங்களும் இதில் பங்கு பெற முடியும். குறிப்பாக சொல்ல போனால் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வாங்க செமினாரில் சந்திப்போம். ஆக நீங்கள் பிரான்ஸில் உள்ள மக்கள் மட்டுமன்றி இல்லை, உலகத்தில் எந்த மூலையில் தமிழ் மக்கள் இருந்தாலும் இந்த செமினாரில் வந்து கலந்து கொள்ளுங்க. அவ்வப்போது நாங்கள் உங்களுடைய ஆதரவு இருந்தால் தொடர்ந்து இது போன்ற நல்ல கருத்துக்களை செமினாரில் விவாதிக்கலாம். சரி, அப்போ நாங்கள் பிரதான விடயத்துக்குள்ளே செல்லுவோம். அதாவது உண்மையிலேயே நான் முதல் வீடியோவில் சொல்லிடுற மாதிரி முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள் உங்களுடைய எதிர்காலம் ஓய்வூதியத்துக்காக நீங்கள் இப்போவே சில ப்ரோஜெக்ட் செயற்திட்டங்களை செய்ய வேண்டும். அவைகள் என்னென்று தான் இந்த வீடியோவில் வந்து பெரும்பான்மையான மக்கள் கேட்டிருந்தீர்கள். தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முடியும் வரை இடைவிடாது நிறுத்தாமல் பார்த்தீங்கன்னா தான் அதில் நான் சொல்ல வந்த அனைத்து விடயங்களும் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இதில் வந்து ஓய்வூதியத்துக்காக நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சேமிப்புகள் விடயங்களில் வந்து மொத்தமாக அஞ்சு விடயங்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்றால் le plan d'épargne retraite என்றதை தான் பார்க்க போகிறோம். அதை வந்து சுருக்கமாக பே ஏர் என்று சொல்லுவார்கள். சரி, அப்போ நாங்கள் இந்த முதலாவது திட்டத்தை பற்றி ஒரு விரிவாக பார்ப்போம். இது பார்த்து முடிய அடுத்ததுக்குள்ளே போவோம், ரெண்டாவது திட்டத்துக்குள்ள. உண்மையிலேயே பிரெஞ்சு மக்களே சொல்லுவார்கள் இது ஒரு மெய்யர் சிஸ்டம், அதாவது ஒரு நல்லொரு திட்டம் என்று சொல்லி பிரெஞ்சு மக்களை இதை வந்து சொல்லுவார்கள். எப்படின்னா மெய்யர் சிஸ்டம் ஒஃபிஷியல். உண்மையிலேயே இது பிரெஞ்சு மக்களாலேயே அதிகம் பாராட்டப்படுற ஒரு முறை உண்டு. அது என்ன மாதிரி என்றால், நீங்கள் வங்கியில் வந்து ஒரு கணக்கை போய் திறக்க வேணும். இப்போ நான் சொன்ன மாதிரி le plan d'épargne retraite பே வேறண்டு வேணுமெண்டா இப்போ நான் இதில் உங்களுக்கு பிரெஞ்சிலே காட்டுறேன் பாருங்க. இதை எழுதி கொண்டு போய் நீங்கள் வங்கியில் கேட்கலாம். இது என்ன மாதிரி என்றால், நீங்கள் ரெகுலராக, அதாவது ஒழுங்காக மாதம் மாதம் இதில் ஒரு தொகையை நீங்கள் வெப்பி செய்து கொண்டு வர வேணும். மினிமம் ஆக குறைஞ்சு வந்து ஐம்பது யூரோக்களுக்குள்ளே நீங்கள் போடலாம். அதை விட குறைஞ்சு போட முடியாது. அதிலிருந்து ஆயிரம் யூரோ வரையும் மாதத்துக்கு நீங்கள் இதை போட முடியும். இதில் இதில் ஒரு ஃபிக்ஸ், அதாவது இது ஒரு நிரந்தரமான வைப்பு என்னென்றால், உங்களுடைய ஓய்வூதிய காலம் வரும் வரைக்கும் நீங்கள் இந்த காசை வந்து இடையில எடுக்க முடியாது. அப்போ ஏனென்றால் இப்போ நாங்கள் சில கணக்குகள் வந்து பாருங்க இடையில எடுக்கலாம். அப்போ ஒரு கஷ்டம் பெறும் பொழுது நாங்கள் போய் அதை அந்த அக்கௌண்ட்டை வந்து மூடி போட்டு காசுகளை எடுத்து விட்டுருவோம். இது அப்படி என்று இல்லை, எடுக்கவே முடியாது. ஆனால் சில விதிவிலக்கான காரணங்களுக்கு மட்டும் இந்த காசை உங்களால் எடுக்க முடியும். அது என்னன்னு பார்ப்போம். அவைகள் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வீடு வாங்க போறீங்க. வீடு வாங்குறேன்டா ஏற்கனவே ஒரு வீடு வச்சுக்கிறீங்க, இப்போ ரெண்டாவது வீடு வாங்குறதுக்காக இதில் சேமிச்ச காசை எடுக்க முடியாது. அதாவது ரெசிடென்ஸ் பிரின்சிபல் என்று சொல்றது, நீங்க பிரதான இப்போ இவ்வளவு காலம் நீங்கள் வாடகைக்கு இருந்துட்டு முதல் முதலாக நீங்க வசிக்கிறதுக்கு ஒரு சொந்த வீடு வாங்க போறீங்களே, ஆனால் இதுல நீங்க சேமிச்சிருந்த காசை வந்து எடுக்க முடியும். இதுல வந்து இப்போ நீங்க கணவன் மனைவியா திறந்திருந்தீங்களே ஆனால் உங்களை கணவனோ அல்லது மனைவியோ யாரென்றாலும் ஒரு ஆள் இறந்தால் இந்த காசை உங்களால எடுக்க முடியும். மற்றது உங்களால வந்து இயலாத ஒரு சூழல், அதாவது நீங்கள் வேலை செய்ய முடியாத ஒரு சூழல், அல்லது நீங்கள் ஒரு விபத்தில் சிக்கினாலோ அல்லது வேலை செய்ய முடியாத ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதுக்குரிய ஆதாரங்களை கொடுத்தால் இந்த கோந்தில் வந்து சேமிக்கப்பட்ட இந்த கணக்கில் உள்ள காசை உங்களால எடுக்க முடியும். இந்த நான் சொன்ன இந்த காரணங்களை தவிர வேறு எந்த காரணத்தாலையும் இந்த இதுல சேமிக்கிற கணக்கில் உள்ள இந்த காசை உங்களால எடுக்க முடியாது, ஓய்வூதியத்துக்காக சேர்க்கப்படுறது. ஆகவே இது உண்மையிலேயே ஒரு நல்ல காரணம் என்னென்றால், நான் முதல்ல சொன்ன மாதிரி சின்ன சின்ன தேவைகளுக்கு வந்து நீங்க அதில் கை வைக்க முடியாது. அது உங்களுடைய எதிர்காலத்துக்காக அது அப்படியே இருக்கும். இதுல வந்து இன்னும் ஒரு நன்மை என்னென்றால், உங்களுக்கு தெரியும் வேற வேற சேமிப்புகளில் நீங்கள் வந்து வங்கியில காசு வச்சிருந்தீங்கன்னா அது அம்போ வருமான வரி வந்து அதுகளுக்கு கட்ட வேண்டி வரும். ஆனால் இதுக்கு வந்து வருமான வரி வந்து கட்ட தேவையில்லை. ஏனென்றால் இது உங்களுடைய ஓய்வூதியத்துக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க. அப்போ இது ஒரு உண்மையிலே நல்ல விஷயம், வரி கட்ட தேவையில்லை இதில் உள்ள காசுக்கு. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இது ஒரு முதலீடுன்னு சொல்லலாம். காரணம் என்னென்றால் இதுக்கு நான் சொன்ன மாதிரி அம்போ வரியும் கட்ட தேவையில்லை, அதை விட இதுக்கு வட்டியும் பெறும். உங்களோட காசு கூட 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 வட்டி வீதத்தால் உங்களுக்கு வருகிற அந்த தொகையும் உங்களுக்கு ஒரு முதலீடாக அது கிடைக்கும். அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், இதுகளெல்லாம் எங்கே திறக்கலாம்ன்ட்டு. அது நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கிறேன். எல்லா வங்கிகளிலையும் நீங்கள் போய் திறக்க முடியும். அதை விட இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகளும் செய்கிறார்கள். அதை விட சில பேர் வந்து சில இணையதளங்களும் வந்து செய்யுது. அப்போ நான் உங்களுக்கு முதலாவதாக நான் உங்களுக்கு விருப்ப தேர்வாக சொல்கிறது வங்கிகள். அதுக்கு பிறகு நீங்கள் இன்சூரன்ஸுக்கு போகலாம். அந்த இணையதளங்களை வந்து நான் பெருசாக உங்களுக்கு சிபாரிசு செய்ய மாட்டேன். ஆனால் இவைகளெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட பிரெஞ்சு அரசாங்கத்தால் அங்கீகரிக்காமல் இவைகளெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக வங்கிகளும் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகளும் கொஞ்சம் சரி என்று நான் நம்புகிறேன். அடுத்து ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அசுரன்ஸ் we என்று சொல்கிறது. இப்போ நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி அசுரன்ஸ் we, இதுவும் ஒரு மிக பிரபல்யமான ஒரு சேமிப்பு திட்டம் பிரான்ஸில். இதை சொல்லுவாங்க எப்பார்னா லாங் டேர்ம், அதாவது ஒரு நீண்ட கால ஒரு சேமிப்பு இந்த அசுரன்ஸ் we. இதில் ஒரு நன்மை என்னென்னா, இப்போ நான் முதல்ல சொன்ன சேமிப்பு கணக்கு திட்டம் மாதிரி எல்லா நேரமும் காசு எடுக்க முடியாதுன்ட்டு இல்லை. இதில் நீங்கள் எப்போ வேணுமென்றாலும் இந்த கணக்கை வந்து மூடி போட்டு கேன்சல் பண்ணி போட்டு உங்களால் காசு எடுக்க முடியும். ஆனால் ஒரு நன்மை என்னென்னா, நீங்கள் எவ்வளவு காலம் காசை விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நல்ல, அந்த அளவுக்கு கொஞ்சம் வட்டி வீதம் உங்களுக்கு கூடவாக கிடைக்கும். அப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ருத்ரத், அதாவது பென்ஷன் காலம் வரை ஓய்வூதிய காலம் வரை நீங்கள் காத்திருக்க தேவையில்லை. சேமிச்சுட்டு எப்போ வேணுமென்றாலும் எடுக்கலாம். இது அந்த லிவரையா என்ற திட்டத்தை விட இதில் கொஞ்சம் வட்டி அதிகமாக கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இன்னும் ஒரு நல்ல விடயம் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த கணக்கில் சேமித்து வச்சுக்கிற பணத்தை வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு மாற்றணும் என்றால் நீங்கள் அதிகமாக வரி செலுத்த வேண்டி வராது. ஏனென்றால் இந்த அசூரன்ஸ் இருந்து மாத்திர வழியாக. அடுத்த மூன்றாவது சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா இன்வெஸ்டீர் dans l'immobilier என்றா இது என்ன மாதிரி என்றால், ஒரு இப்போ ஒரு வீடு வாங்குறது, நிலத்தோடு ஒரு வீடு வாங்குறது, அல்ல ஒரு சிறிய ஒரு ஸ்டூடியோ ஒன்று வாங்குறது, ஒரு தங்குமிடம் வாங்குறது, அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு தொடர் மாடி ஒன்று வாங்குறது, இது சார்ந்தது தான் இது. அப்போ இது வரைக்கும் என்னென்னு தெளிவாக பார்ப்போம். அப்போ ஒரு வீட்டையோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ தொடர் மாடியோ இப்போ நீங்கள், அதாவது நான் உங்களுக்கு சொல்லிக்கிற முப்பத்தஞ்சு வயதில் இருந்து ஆரம்பிங்கொண்டு இப்போ நீங்கள் வாங்கினீங்களே ஆனால், ஒரு சிறிய வீடோ என்னவோ ஒரு தங்குமிடம் ஒன்று வாங்கினீங்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு பென்ஷன் இப்போ நீங்கள் முப்பத்தஞ்சு நாற்பதில் வாங்கினீங்களே ஆனால் பென்ஷன் வர்ற காலத்தில் அறுபத்தி நாலு வயதில் தற்சமயம் வந்து பிரான்சின் பென்ஷன் வயது, ஓய்வூதிய வயது, இந்த காலத்துக்கு போகும்பொழுது நிச்சயமாக அந்த கிரெடி அந்த கடன் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். அப்போ அந்த டைமில் உங்களுக்கு பென்ஷனும் வரும். இப்போ நீங்கள் வாங்கியிருக்கிற இந்த வீட்டால் உங்களுக்கு ஒரு முழு சம்பளமும் அப்படியே வரும். அப்போ இதுவும் ஒரு உங்களுடைய ஓய்வூதிய காலத்துக்கான ஒரு சிறந்த ஒரு முறையாக நான் கருதுகிறேன். அதை விட இந்த வீடுகள் வாங்குகிற ஆட்கள் வந்து மிக முக்கியமாக நிறைய விடயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேணும். இப்போ ஒரு கொஞ்ச காலங்களுக்கு முன்பு இந்த வீடுகள் வாங்கும் பொழுது நீங்கள் கவனிக்கப்பட வேண்டியவைகள் தேப்பே என்று சொல்லி மிக முக்கியமாக ஒரு தெளிவான வீடியோன்னு விட்டதான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்த்தவே இப்படி இந்த வீடுகள் எதுவும் வாங்க போறீங்களா என்று சொல்லி சொன்னால் அதுக்கு முதல்ல என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்க. அந்த வீடியோ இந்த வீடியோன்ற இறுதியில் வரும், அதை கண்டிப்பாக பாருங்க. அதை பார்த்து போட்டு நீ புது வீடுகள் வாங்குறதுக்கு முடிவு பண்ணுங்க. அது மிகவும் உங்களுக்கு ஒரு பெரும் உதவியாக அது இருக்கும் வீடு வாங்குற ஆட்களுக்கு. மற்றது இப்படியான வீடுகள் மனைகள் வாங்குறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கிலீஷில் சொல்கிறது ரியல் எஸ்டேட்னு சொல்லி இது எப்பவுமே இறங்கு முகமாக வந்ததே இல்லை. அதாவது காலாகாலமாக அப்படி நீங்கள் ஒரு வீட்டை வாங்கினாலோ அல்லது ஒரு நிலத்தை வாங்கினாலோ ஒரு காணியை வாங்கினாலோ என்னத்தை வாங்கினாலும் இது இன்றைக்கு இப்போ உதாரணத்துக்கு பத்தாயிரம் யூரோக்கு வாங்குறீங்கள் என்றாலும் உதாரணத்துக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக அது விலை கூடி இருக்குமே தவிர ஒரு நாளும் குறைஞ்சிருக்காது. ஆக உங்களால் தகுதி உள்ளவர்கள் நீங்கள் கொஞ்சம் காசு வச்சிருக்கிறார்கள் இப்படி இந்த ஒரு வீடுகள் மனைகளில் வந்து முதலீடு செய்கிறது மிக மிக நல்லம் என்று என்னுடைய கருத்து.
அதாவது இப்போ நான் இந்த வீடு மனைகள் வாங்குற சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஆலோசனைகள் வேணுமென்றால் வாங்கோ கிசோவுடன் பேசலாம் என்ற இந்த ப்ரோக்ராம் மூலமாக, இந்த நிகழ்ச்சி நிரல் மூலமாக நிறைய பேர் வந்தீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் ஒரு செமினார் ஒன்று வச்சு எனக்கு இந்த துறையில் நிறைய அனுபவங்கள் இருக்குது, என்னாலே உங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியும், அதாவது என்னாலே உங்களுக்கு ஆலோசனைகள் சொல்ல முடியும். அதை விட நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய இந்த துறைகளில் உள்ள பெருமக்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அப்போ அதில் வந்து எங்களால் உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்க முடியும் என்று நம்புகிறேன். இனி நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோன் தெப்பார் லோஜ்மோ, அதாவது பிஇஎல் என்று சொல்லுறது, இங்கிலீஷில் சொல்ல போனால் பிஇஎல். இது வந்து முழுமையாக ஒரு வீடு வாங்குவதற்கான இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு இது. அதாவது நீங்கள் இப்போவே முப்பத்தஞ்சு முப்பது வயதுகளில் நீங்கள் இப்போ துவங்கினா தான் இந்த கணக்கை திறந்தீங்கன்றால் ஒரு எதிர்காலத்தில் ஒரு வீடு வாங்குறதுக்கு இது மிகவும் ஒரு பயனுள்ளதாக இது இருக்கும் இந்த கணக்கு. இப்போ இந்த பிஇஎல், இந்த பெல் என்ற இந்த கணக்கு வந்து என்னத்துக்கு என்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு வீடு வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு ஆர்வமானால் ஒரு குறிக்கோளோட வாழ்கிறாள் என்று சொல்லி இந்த வங்கிகளுக்கு நீங்கள் காட்டலாம். இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா இந்த பியூஎல் என்ற ஒரு கணக்கை நீங்கள் திறக்கிறீங்க. இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம். இதை பார்த்துட்டு நீங்கள் போய் வங்கியில் கேளுங்க. இந்த கணக்கில் வந்து ஆக குறைஞ்ச தொகையாக நீங்கள் நாற்பத்தஞ்சு யூரோ வரை போடலாம். அதை விட நீங்கள் உங்களால் முடிஞ்சால் நூற்றம்பது, இருநூறு, முந்நூறு யூரோ அப்படி உங்களோட வருமானங்களுக்கு ஏற்ற மாதிரி மாதம் மாதம் உங்களோட பிரதான கணக்கில் சேமிப்பு கணக்கில் இருந்து இதுக்கு வர மாதிரி நீங்கள் மாற்றி விடலாம். அதை விட இந்த கணக்கை திறக்கிறதுக்கு மட்டும், அதாவது திறக்கிறதுக்காக இருநூற்றி இருபத்தஞ்சு யூரோக்கள் வந்து நீங்கள் வைப்பில் இட வேண்டும். அதை வந்து வங்கி எடுக்காது. ஆனால் நீங்கள் அது உங்களோட காசு தான், திறக்கைக்குள்ள இருநூற்றி இருபத்தஞ்சு யூரோ தூசம் வருஷம் யூரோ நீங்கள் கண்டிப்பாக அதில் போட வேணும். அதுக்கு பிறகு நான் சொன்ன மாதிரி மினிமம் ஆக குறைந்து நாற்பத்தஞ்சு யூரோக்களுக்கு மேலே உங்களால் முடிஞ்ச தொகையை இந்த கணக்கில் நீங்கள் போடலாம். அப்போ நீங்கள் போட்டு ஆக குறைந்தது வந்து பாருங்க ஒரு நாலு வருஷம் முன்னா நீங்கள் ரன் பண்ண வேணும். அப்போ அதில் உங்களுக்கு ஒரு தொகை ஒன்று வந்துடும். அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு வீடு வாங்குறது கேட்கும் பொழுது நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். வங்கி பார்க்கும், இவர் ஒரு சாதாரண சும்மா நான் வீடு வாங்க போறேன்னு சொல்லிக்கொண்டு தெரிகிற நபர் இல்லை, என்னடா நாலு வருஷமாக இது வந்து வீட்டுக்காக செய்யப்பட்ட கணக்கு, இதில் முடிஞ்ச வரையும் ஒரு தொகையை போட்டு இவ்வளவு வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அப்போ அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் உங்களுக்கு கடன் தரத்துக்கு. அதை விட நீங்கள் இதுலேயும் ஒரு தொகை ஒன்று வச்சிருப்பீங்க. அந்த தொகையும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வீடை வாங்குறதுக்கு என்ன செய்யும், உதவி செய்யும். அப்போ இப்போ வாங்கி போட்டீங்களே ஆனால் பிறகு பென்ஷனுக்கு போகும்பொழுது நிச்சயமாக நான் முதல்ல சொன்னேன் பென்ஷனும் பெறும், வேலை செய்கிற மாதிரி நீங்கள் பென்ஷனில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சம்பளம் கொண்டு வந்து கொண்டு இருக்கும் இந்த சொத்துக்களால். அப்போ நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் வாடகைக்கு கொடுக்கறதுக்கோ அல்லது நீங்கள் சொந்தமாக நீங்கள் வாழணுமென்றாலோ ஒரு வீட்டை வச்சு வாழ போகிறீங்கன்றாலோ இப்போவே இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் காலத்தில் நீங்கள் பென்ஷனுக்கு போகும்பொழுது அந்த வீட்டுக்கு அதாவது கிரெடிட் அதாவது கடன் வந்து முடிஞ்சிடும். முடிஞ்சென்றால் நீங்களும் உங்களோட மனைவியும் அல்லது நீங்களும் உங்களுடைய கணவரும் எவ்வளோ சந்தோஷமாக வாழலாம் சொல்லுங்க. அப்போ காரணம் என்னென்றால் ஐரோப்பிய நாடுகளில் மிக பெரும் தொகையை சாப்பிட்றது இந்த வீட்டு வாடகை, இந்த வீட்டு கடனுகள். அப்போ நீங்கள் அதை இப்போவே துவங்கி நீங்கள் பென்ஷன் போகிற டைமில் அதை நீங்கள் கட்டி முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற பென்ஷனும் அல்லது இதர வருமானங்களையும் வச்சு நீங்கள் ஒரு லக்ஸரியான ஒரு லைஃப், அதாவது ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வடிவாக வாழலாம். ஐரோப்பாலையும் சரி உங்களுடைய நாடுகள்லையும் சரி இந்த வீட்டு கடனுகள் வீட்டு வாடகைகள் இல்லை என்றால். அப்போ இப்போவே துவங்குனீங்க என்றால் நான் சொன்னது எதிர்காலத்தில் நிச்சயமாக நடக்கும். ஒரு ஆடம்பர வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். அப்போ நீங்கள் இந்த பெல்லில் இந்த பெல் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் அறுபத்தோராயிரத்தி இருநூறு யூரோக்கள் வரையும் தான் மேக்சிமம், அது வரையும் தான் உங்களால் சேமிக்க முடியும். அதை தாண்டி சேமிக்க முடியாது.
ஆனால் இதில் உங்களுக்கு ஒரு சின்ன நன்மை என்னென்றால், உங்களுக்கு எப்போ வேணுமென்றாலும் இந்த கணக்கை நீங்கள் மூடலாம். மூடி போட அதில் உள்ள காசை எடுக்கலாம். அதில் இப்போ அந்த கணக்கு கிடக்கட்டு, இப்போ நீங்கள் பத்தாயிரம் யூரோ வச்சுக்கிறீங்கன்னா இல்லை அந்த கணக்கு கிடக்கட்டு நான் ஒரு ஐயாயிரத்தை மட்டும் எடுக்கிறேன்னு எடுக்க முடியாது. இந்த கணக்கில் நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு வேணுமென்றால் இந்த கணக்கை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து மூட வேணும். அதாவது இந்த கணக்கை நீங்கள் க்ளோஸ் பண்ணி போட்டு தான் அதிலிருந்து அந்த காசை உங்களால் எடுக்க முடியும். அடுத்தது கடைசி அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரான்ஸில் உள்ளாக்களுக்கு தெரியும் லிவ்ரே ஆண்டு சொல்லி ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. இது என்னென்று சொன்னால் இதில் கொஞ்சம் வட்டி கொஞ்சம் குறைவாக தான் பெறும். ஆனால் இது ஒரு நெடுங்காலமாக உள்ள ஒரு சேமிப்பு திட்டம் உண்டு. அப்போ இந்த லிவரையா கோந்தில் வந்து இந்த லிவரையா கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது யூரோ வரை மேக்சிமம் அதிகூடியது நீங்கள் இதில் சேமித்து வைக்கலாம். அதை விட இதில் இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன, இந்த லிவரையா வந்து இங்கே சின்ன பிள்ளைகளுக்கும் திறக்கலாம். இப்போ ஊரில் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது எங்களை பெற்றோர்கள் வந்து எங்களுக்கு எல்லாம் கணக்குகள் திறந்து ஒரு கொஞ்சம் காசெல்லாம் போட்டு வச்சிருப்போம். அது சில வருடங்களுக்கு பிறகு நல்ல ஒரு வட்டியும் தந்திருக்கு. அதே மாதிரி அந்த சிஸ்டம் வந்து இங்கேயும் இருக்குது. இந்த லிவரையா வந்து நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கும் திறக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைக்கலாம். அவர்கள் பதினெட்டு வயதுக்கு பிறகு வரும்பொழுது நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு முதலீடாக அவர்களுக்கு அது இருக்கும் பெற்றோர்களால். அப்போ இந்த லிவரையா எங்கே திறக்கலாம்னா சில பேர் வந்து அதிகமாக மக்கள் கேள்விப்படுற வந்து லாபோஸ்ட், அதாவது தபாலகம். தபாலகத்தில் மட்டுமில்லை எல்லா வங்கிகளையும் இந்த லிவரையா திறக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனை என்றால் ஒரு நபர் ஒரு லிவரையா மட்டும்தான் வச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் லாபோஸ்ட் ஏற்கனவே முந்தைய ஒரு காலத்துக்கு முதல் வச்சிருந்த நீங்கள் இப்போ அது அப்படியே அதை கண்டுகொள்ளாமலே விட்டு இப்போ ஒரு பேங்க்ல திறக்க போறீங்கன்னா அது சரி வராது. முதல்ல நீங்கள் அதை மூட வேணும். அதுக்கு பிறகு தான் இங்கே வந்து பேங்க்ல நீங்கள் திறக்க முடியும். இது வந்து இலவசமாகவே திறக்கலாம். இதுக்கு எந்த ஃப்ரீ எந்த கூலியும் வங்கிகளுக்கு கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. இறுதியாக இன்னொரு விடயத்தை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லணும். இப்போ நான் சொன்னது ஐரோப்பாவில் வாழ்கிற மக்களுக்கு இந்த ஓய்வூதிய திட்டங்கள் நீங்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அதை விட கண்டிப்பாக உங்களுக்கு ஊரில் சொத்துக்கள் எல்லாம் வச்சிருப்பீங்க பெரும்பான்மையான மக்கள். அதை இதற்கு வடிவாக கேளுங்கோ. நீங்கள் பிள்ளைகளில் வந்து என்ன பாசம் இருந்தாலும் உங்களுக்கு பிறகுதான் சொத்துக்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு என்று கொடுங்கோ. நீங்கள் இருக்கும் பொழுதே பிள்ளைகளுக்காக சொத்துக்களை வந்து இப்போ ஒரு மகன் படிப்புக்கு அல்லது மகளின் கல்யாணத்துக்கு என்று சொல்லி நீங்கள் சொத்துக்களை விற்று அல்லது அவர்களுக்கு அந்த சொத்தை நீங்கள் வாழும் பொழுதே கொடுத்தால் நிச்சயமாக சில பிள்ளைகள், இப்பத்திய பிள்ளைகள் அப்படித்தான் யோசிக்கிறார்கள். சொத்துக்கள் எல்லாத்தையும் அம்மா அப்பாட்டிருந்து வாங்கி போட்டு எப்படா இந்த கிழவனை வீட்டை விட்டு திரத்தலாம், எப்படா இந்த கிழவியை வீட்டை விட்டு திரத்தலாம் தான் சில பிள்ளைகள் அப்படி யோசிச்சு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி நடந்திருக்கு. நான் நடக்காத விடயம்னு சொல்லல, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆக நான் இதில் சொல்றது என்னென்றால் உங்களோட கையில சூச்சிருக்க வேணும். வேறெண்டா நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை. அப்ப நீங்க இந்த பென்ஷனுக்காக இப்படி சேர்க்கிற இந்த பணங்கள் உங்களோட வீடுகள் எல்லாமே உங்களுக்கு பிறகுதான் பிள்ளைகளுக்கு கொடுங்க. தயவு செய்து எக்காரணம் கொண்டு இப்பவே பிள்ளைகளுக்கு கொடுத்துறாதீங்க. இதை பார்க்குற பிள்ளைகள் என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் இளம் தலைமுறைகள் நீங்கள் சம்பாதிக்கலாம். இது அம்மா அப்பா உங்களோட அம்மா அப்பாக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு வேர்வை சிந்தி சம்பாதிச்ச பணம். அம்மா அப்பான்ற சொத்து வந்து பாவப்பட்ட சொத்து. தயவு செய்து வடிவாக்களுக்கு இந்த வார்த்தையை. தாய் தந்தையருடைய சொத்து வந்து பாவப்பட்ட சொத்து. அதை பறிக்க நினைக்காதீங்க. கடைசி காலத்தில் அவர்கள் சந்தோஷமா வாழட்டும், உங்களை படிப்பிச்சிருக்கணும். அப்போ நீங்கள் சொத்துக்களை தேடுங்கோ. மற்றது பெற்றோருக்கும் சொல்கிறேன், இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி சூச் வந்து உங்களோட கையில் வச்சுக்கொள்ளுங்கோ. அல்லது நாளைக்கு உங்களுடைய ஒரு பேரனோ பேத்தியோ யாரென்றாலும் உங்களோட பிள்ளைகளோ வந்து உங்களோட வீடுகளுக்கு வந்து வரும்பொழுது உங்களுடைய ஒரு மதிப்பு வச்சிருப்பார்கள். நாளைக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வரும்பொழுது நீங்கள் திடமாக இருந்தால் தான், நீங்கள் பொருளாதார ரீதியாக ஓரளவு இருந்தால் தான் ஒரு பரிசு பொருளையோ அல்லது ஒரு உடுப்பையோ அல்லது ஒரு கால் பவுன் நகையோ நீங்கள் பேரனுக்கோ பேத்திக்கு அதை வாங்கி கொடுத்தா தான் உங்களுக்கு ஒரு கௌரவம். பேர பிள்ளைன்னு சொல்லும், அம்மம்மா வாங்கி தந்தது, அப்பப்பா வாங்கி தந்தது, தாத்தா வாங்கி தந்தது, பாட்டி வாங்கி தந்தது என்று சொல்லி உங்களோட மருமக்கள் உங்களை மதிப்பார்கள். அதை விட்டுட்டு இப்பவே எல்லாம் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு இனி என்னன்னு பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்களே ஆனால், நான் முதல்ல சொன்ன மாதிரி சில பிள்ளைகள் நினைப்பார்கள், எப்போ இந்த கிழவனை வீட்டை விட்டு திருத்தலாம், எப்போ இந்த கிழவியை வீட்டை விட்டு திருத்தலாம் திருத்தலாம் என்று யோசிப்பார்கள். ஏண்டா சொத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கள், ஏண்டா பணம் தான் எல்லாத்தையும் நிர்மாணிக்கிறதுன்றதை மறந்து விடாதீர்கள். அப்போ இதை யாரும் நான் தப்பாக நான் யாருக்கும் சொல்ல இல்லை, யதார்த்தத்தை சொல்கிறேன். இப்போ உள்ள பெற்றோர்களை முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்களோட கையில் பிடிக்க வச்சு கொள்ளுங்க, உங்களோட பென்ஷனுக்காக ஏதாவது செய்யுங்கோ, அப்பதான் எதிர்காலத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. வறுமை என்றது ஒரு கொடுமையான விஷயம், அதுவும் முதுமையில வறுமை என்றது ஒரு மிக மிக கொடுமையான ஒரு விஷயம். எவ்வளவோ வயோதிபர்கள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ பாடுபட்டு தெரியணும். ஆகவே என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இதற்கான செயற்திட்டங்களை இப்பவே ஆரம்பியுங்கள். எங்களுக்கு இன்னும் வயசாக இல்லைன்னு நினைக்க வேண்டாம். முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள் இப்பவே இந்த செயற்திட்டங்களை ஆரம்பியுங்கள். பல வருடங்கள் பிடிக்கும். நீங்கள் கணக்காக நீங்கள் ஓய்வூதியத்துக்கு போகும் பொழுது அப்ப நான் சொன்ன வார்த்தைகளை யோசிப்பீங்கள். நிம்மதியாகவும் கௌரவமாகவும் நீங்கள் இருப்பீர்கள். மற்றவர்களாலும் பிள்ளைகளாலும் பேரப்பிள்ளைகளாலும் சமூகத்தாலும் உறவினர்களாலும் பணம் உங்கள்கிட்ட இருக்கிறபடியால், சொத்துக்கள் இருக்கிறபடியால் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள், மரியாதையாக நடத்தப்படுவீர்கள் என்பது இது நிதர்சனமான உண்மை. இப்போ உள்ள இளம் தலைமுறை பிள்ளைகள் நீங்கள் சில நேரம் என்ன நான் முதல் சொன்ன மாதிரி கோபிக்கலாம், என்ன நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அம்மா அப்பாவுக்கு சொத்து கொண்டு எல்லாம் எங்களுக்கு தரவுன்னு சொல்லிங்க. சில பிள்ளைகள் சொல்லுவீங்க, இந்த கிஷோர் டிவியை வந்து நீங்கள் பார்க்காதீங்க, ஏனெண்டா இவர் உங்களுக்கு இப்படியான அட்வைஸ் எல்லாம் சொல்லி உங்களை எல்லாம் குழப்புறாரு. உங்களுக்கு இப்போ விளங்காது இளம் பிள்ளைகள். நீங்கள் நாளைக்கு திருமணம் முடிச்சு உங்களுக்கு பிள்ளை குட்டி எல்லாம் வருவினம், அந்த டைமில் நீங்கள் பெற்றோர்களாக வரும் பொழுது, நீங்கள் பென்ஷனை பற்றி யோசிக்கும் பொழுது நான் சொன்ன விடயங்கள் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அப்போ யோசிப்பீங்கள் இந்த கிசோவை பற்றி. பெரும்பான்மையான மக்கள் கேட்டபடியாக தான் இந்த வீடியோவை நான் வெளியிட்டேன். அப்போ இதில் நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. நீங்கள் முதல் வீடியோவுக்கு ஆயிரம் பேருக்கு மேலே லைக் பண்ணிக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கும் அதையும் தாண்டி லைக் பண்ணுவீங்கள் நம்புறேன். உங்களுடைய பேர் ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.